பெரியபுராணம் இது நாயன்மார்களின் வரலாறை கூறும் நூலாகும். இந்த நூலை முதலில் இயற்றியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகும். இறைவனின் கட்டளைப்படி இந்த நூலை அவர் இயற்றினார். நம் காலத்தில் சேக்கிழார் பெருமான் அந்த நூலை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றினார். பதினெட்டாவது புராணம் உருத்திர பசுபதி நாயனார் புராணம். சோலைகளிலும் பெரிய வயல்களிலும் வெள்ளம் புகுகின்ற அளவுக்கு மிகுந்த நீர் வளத்தை உடைய சோழ நாட்டில் திருத்தலையூர் என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் ஆவார். இவருக்கு இவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் பசுபதியார் என்பது ஆகும். இவர் சிவபெருமானின் மீது நீங்காத பக்தி கொண்டவர். அனைத்து வேதங்களையும் குற்றமற கற்று தேர்ந்தவர். அந்த வேதத்தில் கூறப்பட்ட ருத்திர மந்திரத்தில் இவருக்கு ஆழ்ந்த பக்தி ஏற்பட்டது. தூய அன்பினால் அந்த ருத்திர மந்திரத்தை இடைவிடாமல் துதிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய ஊரில் இருந்த குளத்திற்கு சென்று அந்த குளத்தினில் இறங்கி கழுத்தளவு நீரில் நின்று ருத்திர மந்திரத்தை இடைவிடாமல் ஓதும் பழக்கத்தை கொண்டிருந்தார். இப்படியாக குளத்தில் இறங்கி கழுத்தளவு நீரில் நின்று ருத்திர மந்திரத்தை ஓதி இறைவனை வணங்கும் பழக்கத்தை தொடர்ந்து செய்து வந்தார். இவர் தினமும் காலையிலும் மாலையிலும் குளத்திற்கு சென்று அதனுள் இறங்கி கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு ருத்திர மந்திரத்தை கூறி இறைவனை துதிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார். இடைவிடாமல் இதை அவர் தொடர்ந்து செய்து வந்தார். இதனால் இறைவன் மிகவும் மகிழ்ந்தார். ருத்திர மந்திரம் என்பது வேதங்களில் நடுவில் உள்ள மந்திரம் ஆகும். இது ஸ்ரீருத்ரம் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீருத்ரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரமாகும். இந்த ஸ்ரீருத்ரத்தில் கூறப்படுவது என்னவென்றால் அனைத்தும் சிவமயம், எல்லாம் சிவமயம். இதுவே இந்த ஸ்ரீருத்ரத்தின் மூல அர்த்தமாகும். இதை அவர் தொடர்ந்து கூறி வந்தார். ஸ்ரீருத்ரத்தை கூறுவது மிகவும் சிறப்பாகும். நாயனாரின் இந்த சிறந்த தவத்திற்கு இறைவன் மிகவும் மகிழ்ந்து அவரை தன்னுடைய சிவலோகத்திற்கு அழைத்துக் கொண்டார். அதனால் அவர் ருத்ர பசுபதியார் என்று அழைக்கப்படுகிறார். ருத்ர பசுபதி நாயனாரின் வரலாற்றிலிருந்து நாம் ஜபத்தை தொடர்ந்து முறையோடு நியம நிஷ்டையோடு கடைபிடித்தால் இறைவனை அடையலாம் என்பதை அறியலாம். சர்வம் சிவார்ப்பணம். இந்த நாயனார்களின் வரலாறு நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நாம் இப்படி தொடர்ந்து ஜபித்துக் கொண்டு இருக்கிறோமே, நமக்கு இறைவனின் அருள் கிடைக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு நமக்கு கண்டிப்பாக தோன்றும். நாம் மனித பிறவி, இப்படிப்பட்ட சந்தேகம் தோன்றுவது இயற்கை. இந்த சந்தேகத்தை போக்குவதற்கு இந்த நாயனார்கள் வரலாறு நமக்கு உதவுகின்றது. மகாபாரதத்தில் இறைவனான கிருஷ்ணன் பாண்டவர்கள் பக்கம் இருந்தாலும் வெற்றி அடையும் வரை அந்த பாண்டவர்களுக்கு நாம் வெற்றி அடைவோமா வெற்றி அடைவோமா என்ற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது. அவர்களுக்கு தன் பக்கத்தில் இறைவன் இருக்கிறான் என்பதை அறிவார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தது. சந்தேகம் என்பது மனிதனுக்கு இயல்பான ஒன்றுதான். நாம் இப்படி தொடர்ந்து இறை ஜபத்தை கூறுகிறோமே, நமக்கு இறைவனின் அருள் கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் எழுவது இயல்பு. இந்த நாயனார்களின் வரலாறு நமக்கு கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக இறைவனின் அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை கொடுக்கின்றது.